சிறப்பான ஒரு துஆ. என்ன விஷயமெண்டா, நாங்க எதிர்பார்த்தது, நாங்க நியத்து வச்சு கொண்டு இருந்திருப்போம், நாங்க ஆசைப்பட்டிருப்போம், அந்த விஷயம் நடக்கல. இந்த நேரத்தில் ஒரு துஆ இருக்குது. இந்த துஆவை யாரெல்லாம் ஓதிக்கொள்வார்களோ அவர்களுடைய அப்படியே மனசு அப்படியே அமைதி பெறும். அப்படியான ஒரு துஆ, எல்லாருக்கும் தெரிஞ்ச துஆ. ஆனா யாரெல்லாம் ஓதுறாங்களோ என்று தெரியவில்லை. ஓதிக்கோங்க. ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். ரொம்ப பொறுமதியான துஆ. இந்த துஆவை ஓதிக்கோளுங்க. இந்த துஆ அந்த நிலைமையில மட்டும் இல்லை, வாழ்க்கையே ஆக்கிக்கோங்க. இது வந்து ரிஸ்குடைய தட்டுப்பாடுகளை அழித்து விடும். உங்களோட ரிஸ்குக்கான வழிகளை அல்லாஹு தாலா திறந்து கொடுத்து விடுவான். பாதுகாப்பான நிலைமைகளை கொடுத்து விடுவான். வரக்கூடிய தீங்கான விஷயங்களை அகற்றி விடுவான். இந்த துஆவை ஓதுறது மூலம் ஓதிக்கோங்க. உங்களோட குடும்பத்துக்கும் இந்த விஷயத்த சொல்லி கொடுங்க. உங்களுடைய ஹலாலான ஹாஜத்துகள் ஒன்றுமே, எங்களோட தேவைகள் நிறைவேறணுமென்று ஏற்கனவே நிறைய துஆக்களை சொல்லி போட்டிருக்கிறேன். அதுவும் கூட இந்த அரஃபாவுடைய நாள் வருதே, துல்ஹிஜ்ஜாவுடைய பிறை 9, இந்த நாளில நோன்பு நோற்று ரெண்டு துஆ இருக்குது, 13 திக்ருகள். இதையெல்லாம் யாரு செய்து எவர்களுடைய நாட்டங்களோ தேவைகள் இருக்குதோ இவர்கள் எல்லாம் அவங்களுடைய தேவையை கேட்டுக்கொண்டால் அல்லாஹு தாலா அந்த விஷயத்தை நிறைவேற்றி கொடுத்து விடுவான். அந்த விஷயங்களை ஒரு வீடியோ மூலமாக சொல்லி போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ லிங்க் வந்து கீழே சின்ன ஒரு ப்ளே பட்டன் இருக்குது, இதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. பிரயோசனமான விஷயம், தட்டி விட்டுடவானம். உங்களோட குடும்பத்துக்கும் இந்த விஷயத்தை சொல்லி கொடுங்க. பார்த்தாலே உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும்.